அக்டோபர் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த ஸ்தலம் அகத்தியர் ஆசிரமம் கோயில், அகஸ்தியமுனை நகரம், ருத்ரபிரயாக் மாவட்டம், உத்தரகண்ட். இந்த வாக்கு சிறு பகுதிகளாக பிரித்து தொகுத்து வழங்கப்பட்டுள்ளது. இதன் முந்தைய பாகங்களின் லிங்களும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. அகத்தியர் ஆசிரம கோயில் குறித்து, அதன் மகத்துவம் குறித்து அகத்திய பெருமான் உரைத்த ஆலய வாக்கு. நோய்கள் எதற்காக அப்பனே? நீ செய்யும் கர்மாவிற்காகத்தான் நோய்கள் அப்பனே. ஆனால் அவ்கர்மாவிற்கே பரிகாரமென்றால் அப்பனே, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். நோய்கள் எதற்கு வருகின்றது அப்பனே? நீ செய்த கர்மாதானப்பா. எதை என்று அறியறிய சிறிதளவு எண்ணி பாருங்கள் அப்பனே. ஆனால் மறுமுறை மற்றொரு இடத்தில் என்னை வாக்கு கேளுங்கள் அப்பனே, எந்தருக்கு இவ்நோய் வந்துவிட்டதே என்று. ஆனால் மனசாட்சியுடன் கேட்க வேண்டும் சொல்லிவிட்டேன் அப்பனே. உணர்ந்து உணர்ந்து எதை என்று அறிய அறிய, ஆனால் யான் உண்மையை சொல்லிவிட்டால் அப்பனே நீங்கள் தலை குனிந்து விடுவீர்கள் அப்பனே. இதனால்தான் என்னென்ன செய்தீர்கள் என்பதை எல்லாம் அப்பனே, எதை என்று அறிய அறிய அனைத்தும் அப்பனே, எவை என்றும் ஏற்கனவே சொல்லிவிட்டேன். சூரியனும் சந்திரனும் அப்பனே சேமிப்பு கிடங்காக, அனைத்து கிரகங்களும் கூட அப்பனே, எதை என்றும் புரிய இன்னும் இன்னும் சொல்கின்றேன் அப்பனே. மோட்சத்திற்கான வழிகள் அப்பனே, நீங்கள் உயர்வதற்கான வழிகளைச் சொல்கின்றேன் அப்பனே, நல்முறைகளாகவே. இதை பயன்படுத்திக் கொண்டால் நன்று. ஆனால் அப்பனே, மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்கின்றார்கள் அப்பனே. பொய்கள் சொல்லிச் சொல்லி ஏமாற்றி பிழைப்பு நடத்தி ஒன்றும் ஆகப் போவதில்லை அப்பனே. அவை நடக்கும் இவை நடக்கும், அப்படி செய்தால் இப்படி செய்தால் என்று அப்பனே, அனைத்தும் எதை என்று அறிய அறிய, ஆனால் ஒன்றுமே நடக்கப் போவதில்லை. கடைசியில் கேட்டால் நீ இதை செப்பினாயே, அதாவது மனிதரிடத்தில் நீதான் சொன்னாயே, அதை செய்தேன் இதை செய்தேன் என்று கடைசியில் என்னதான் ஆனது என்று நீ அவனிடத்தில் கூற, நீ கர்மா செய்து விட்டாய் அவ்வளவுதான் என்று அவன் சுலபமாக ஏமாற்றி விடுவான் அப்பனே. இதுதான் நடந்து கொண்டிருக்கின்றது அப்பனே. எதை என்று அறிய அறிய பல யுகங்களில் பார்த்து விட்டேன். மற்றவர்களுக்கு ஜோதிடம் சொல்வது, அவை சொல்வது, இவை சொல்வது அப்பனே, எதை என்று அறிய அறிய இன்னும் அவன் பரம்பரையே அழிந்தும் கிடக்கின்றது. இறைவன் கொடுக்க நினைப்பதை அப்பனே யாராலும் சொல்ல முடியாதப்பா, சொல்ல முடியாதப்பா. எதை என்றும் அறிய அறிய அப்பனே புரிந்து கொள்ளுங்கள். இறைவன் இருக்கின்றான் என்று கண்டு கொள்ளுங்கள் அப்பனே. எதை என்று அறிய அறிய இறைவன் இருக்கின்றான், ஆனால் நீங்கள் சரியாக பயன்படுத்துவதே இல்லை என்பேன் அப்பனே. அதனால்தான் இறைவனே தெரிவதில்லை. எதை என்றும் அறிய அறிய அப்பனே ஏங்குகின்றான் அப்பனே சுகத்திற்காக அப்பனே, இன்னும் போனால் அப்பனே காசுகளுக்காக, இன்னும் சொல்ல போனால் தன் பிள்ளைகளுக்காக எதை என்று அறிய அறிய இங்கு எதனை பற்றி பேசுகின்றேன் அப்பனே. தன் சக்திகளுக்காக மனித முட்டாளே, எதை என்று கூற அறிவு கெட்டவனே, புத்தி கெட்டவனே, எவையென்றும் அறிய அறிய தன் ஆன்மாவிற்காகவே அனைத்தும் ஏங்குகின்றான் அப்பனே. எவையென்றும் அறிய அறிய செத்து எதை என்று அறிய அறிய அப்பனே, பிழைத்து எதை என்று அறிய அதனால் என்ன லாபம் அப்பனே. எவையென்று புரிய புரிய சுகத்திலே நுழைந்து சுகத்திற்காக அனைத்தும் செய்து கடைசியில் சுகத்திற்காகவே இறந்து விடுகின்றான் அப்பனே. என்னதான் பிரயோஜனம் சொல்லுங்கள் அப்பனே. எவை என்றும் அறிய அறிய அப்பனே ஒன்றை சொல்கின்றேன், இதையும் கூட பல வாக்குகளிலும் எடுத்துரைத்து விட்டேன் அப்பனே. நிச்சயம் அப்பனே சொல்லிவிட்டேன். இறைவன் கூட மனித ரூபம் எடுத்து இங்கு பிறந்து விட்டால் அப்பனே கஷ்டம்தான் அத்தா. அப்பனே கஷ்டங்கள் இல்லாமல் மீளவும் முடியாது சொல்லிவிட்டேன் அப்பனே. எதை என்று அறிய அறிய எங்களுக்கு தெரியும் அப்பனே. எதை செய்வது, எப்பொழுது செய்வது என்று, எப்பொழுது கர்மா நீக்குவது என்றெல்லாம் அப்பனே. எதை என்றும் அறிய அறிய விதியில் என்ன உள்ளது என்பதை கூட யாங்கள் சொல்வோம் அப்பனே. ஆனால் மனிதனால் செப்ப முடியாதத்தா அப்பனே. எவை என்று புரிய புரிய அப்பனே அறிவில்லாதவன் மனிதன் என்பேன் அப்பனே. என்னென்ன செய்து கொண்டிருக்கின்றான் இப்பொழுது என்னை வணங்கியும் எதை என்று புரிய புரிய அப்பனே அகத்தியனை வணங்கியும் கூட பொய் சொல்லி கோபப்பட்டு அப்பனே காமத்தை எதை என்றும் அறிய அறிய அப்பனே மற்றவரை தரம் தாழ்த்தி கூறி பிழைப்பது எதை என்று அறியறிய பொய் சொல்லி இவையெல்லாம் செய்து கொண்டிருந்தால் நிச்சயம் சொன்னேனே அரக்கர்களை இன்னும் கஷ்டத்தை கொடுத்து விடுவார்கள் சொல்லிவிட்டேன் அப்பனே. எதை என்று புரிய புரிய என்னிடத்தில் வாருங்கள் அப்பனே. ஒருவனாவது யான் நல்லோன் என்று கூறட்டும் அப்பனை. பின்பு யான் எடுத்துரைக்கின்றேன் உன்னை பற்றி ஏன் கஷ்டங்கள் வருகின்றது என்பதை கூட அப்பனே கேட்பதற்கே வக்கில்லை என்பேன் அப்பனே. வக்கில்லை எதை என்றும் அறிய அறிய அப்பனே இதனால் தலை குனிந்து விடுவீர்கள் அப்பனே சொல்லிவிட்டேன். ஒருவன் கேட்கின்றான் யான் நல்லவனாம் எதை என்று அறிய அறிய சித்தருக்குதான் எதை என்று புரிய புரிய என்றெல்லாம். அதாவது ஒரு நபர் நான் நல்லவன்தான், ஆனால் சித்தருக்குதான் நான் நல்லவன் என்று தெரியவில்லை புரியவில்லை என்று. ஆனால் அவன் என்ன செய்தான் என்பது தெரியுமா அப்பனே? கற்பழித்து எதை என்று அறிய அறிய இன்னும் இன்னும் அப்பனே கோபப்பட்டு எதை எதையோ செய்தான் என்று கூட தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றான். ஆனால் அப்பனே அவன் எதை என்று அறிய அறிய யான் உத்தமன் என்று பேசிக் கொண்டிருக்கின்றான். அப் எவை என்று புரிய புரிய அப்பனே அனைத்துமே தெரியும் என்பேன். அதனால் மனிதனில் யோக்கியம் இல்லையப்பா. எவை என்று அறியறிய கஷ்டங்கள் கொடுப்போமப்பா. எதை என்று அறியறிய மீண்டும் ஒருவன் கேட்பான், எதை என்றும் அறிய அறிய யாங்கள் ஒழுங்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று. இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில் விரைவில் அப்லோட் செய்யப்படும். அதன் லிங்க் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் மற்றும் இங்கேயும் கொடுக்கப்பட்டிருக்கும்.
பார்த்து பலன் பெறும்படி வேண்டுகிறோம். ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரா சமேத அகத்தியர் திருவடிகளில் சமர்ப்பணம். சித்தன் அருள் தொடரும்.